Welcome to S I S Abacus. நான் உங்கள் ஸ்ரீதர். ரொம்ப நாளாகுது, வருஷக்கணக்கில் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இனிமேல் கண்டினியூவாக வந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். இந்த கொரோனா எஃபெக்டால் கொஞ்சம் வீடியோ போட முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. சரி, ஓகே, கண்டினியூ பண்ணலாம். முதல்ல மல்டிப்ளிகேஷன் பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு நினைக்கிறேன் லாஸ்ட்டு வீடியோவில். அதில் பார்த்தீங்கன்னா ஃபோரில் ஃபோரால் மல்டிபிள் எப்படி பண்ணுறது? நாலு சாதாரணமாக மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது ஒன் ஃபோர் சார் ஃபோர் மட்டும், இந்த ரெண்டாவது ஆர்டரில் நாலு மட்டும் ஏற்றினா போதும். அப்புறம் ஐநா ஐநாங்க இருபது, ஃபைவ் ஃபோர் சார் டுவெண்ட்டி, டுவெண்ட்டிக்கு இங்கே கடைசியில் ஜீரோ தான் ஆட் பண்ணணும். இப்போ இதில் மட்டும் டூ ஆட் பண்ணால் போதும். டூ ஆட் பண்ணுறதுக்கு ஃபைவ் ஆட் பண்ணிவிட்டு த்ரீ லெஸ் பண்ணிடணும். இந்த மாதிரி மல்டிப்ளிகேஷன் டேபிளை நம்மளே வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். One four is four answer வந்துடும் டைரெக்டாகவே. கொஞ்சம் ஈஸியான சம்மாக தான் இருக்குது. Two fours are eight, zero eight போடணும். இப்போ கடைசியாக ஃபஸ்ட்டில் இருக்கிற இந்த இதில் வந்து ஜீரோவும் இதில் வந்து எயிட்டும் போடணும். இப்போ எயிட் போடுற முதல்ல. இப்போ நாலு ஏழு இருபத்தி எட்டு, இருபத்தி எட்டுக்கு இங்கே எட்டு முதல்ல போட்டுடுறேன். இங்கே ரெண்டு இருபதுக்கு இருபதை சேர்க்கணும். பத்தை சேர்த்தாச்சு. இன்னும் ஒரு பத்து சேர்க்கறதுக்கு அவ்வளோதான் ஆன்சர் வந்துச்சு, நூற்றி எட்டு. அடுத்த சம் பார்த்திங்கன்னா டுவெல், இது ஈஸியாக வந்துச்சு. ஆனால் இன்னொரு இது நம்பர் வந்து ஜீரோ இருக்கிறதுனால டுவெல் வந்து ஈஸியாக வந்துச்சு. Three fours are twelve, twelve போட்டாச்சு. ஃபைவ் ஃபோர்ஸ் ஆர் டுவெண்ட்டி, டுவெண்ட்டிக்கு இங்கே ஜீரோ இங்கே டூ, அப்போ இங்கே மட்டும் டூவை சேர்த்தா போதும். One forty answer. Five fours are twenty, டுவெண்ட்டிக்கு டூ ஃபோர்ஸ் ஆர் எயிட், இதில் மட்டும் எயிட் சேர்த்தா போதும். Four sevens are twenty eight, twenty eight போட்டாச்சு. திரும்ப ஒரு டுவெண்ட்டி எயிட் போடணும். எயிட்டை நான் போட்டுறேன் ஃபஸ்ட்டு. டூவை போடுறதுக்கு ஒன்றை போட்டேன். அப்புறம் ஒன்றை போடுறதுக்கு ஒன்றை போட்டு நைன் லெஸ் பண்ணிடணும். Four fours are sixteen, sixteen போட்டாச்சு. Two fours are eight. Five fours are twenty போட்டாச்சு. One fours are four. Nine fours are ஒம்பத்து நான்கு முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறுக்கு மூணு ஆறு போட்டாச்சு. இன்னொரு நம்பர் ஜீரோங்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக வந்துச்சு. அடுத்தது five fours are twenty, seven so seven fours are twenty eight, okay, two two eight.
Seven fours are twenty eight, eight fours are thirty two. Thirty டூக்கு டூ ஆட் பண்ணிட்டேன். த்ரீ ஆட் பண்ணோம், ஒன்று ஆட் பண்ணியாச்சு. அப்போ பத்தை ஒன்று ஆட் பண்ணிவிட்டு சாரி எட்டை வந்து குறைச்சிட்றோம். Three one two. Four fours are sixteen, twenty eight, forty, twenty, twelve, four, thirty two. நான்கு இருபது, திரும்ப நான்கு இருபது, நான்கு இருபத்தி நாலு, ரெண்டு நாலு, இரு நான்கு எட்டு. அவ்வளோதான். இதை மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம், ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம்.